முருகப்பெருமான் துணை. மகான் கஞ்சமலைச்சித்தர் அருளிய துல்லியாசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. ஞான வள்ளலே அரங்கா வாழ்க. நன்மை புரியும் மாதவசியாக தான தரும வழிகளை காட்டும் தவராஜனே ஆறுமுக அரங்கா அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென மூவை திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை கஞ்சமலை சித்தரும் அருளுவேன் உலகம் உயர்வு பெற வாசிவென்ற அரங்க மகானும் வல்லமை கூட்டி ஞான தீட்சையாக ஆகவே மக்களுக்கு அருளி வர அறிவிப்பேன் கலியுக மக்கள் வகைப்பட தேடி வருதல் காண வரமாக வாழ்க்கை உயரும் உயரவே அரங்கன் தரும வழி உலக மக்கள் தொடர்பு கூட்டி தயவை வளர்க்கின்ற வண்ணம் தருமம் உலகமெல்லாம் செய்து வர வருகவே கலியுகம் தானும் வலிமை இழந்து தர்ம லோகமாகி முருகப்பெருமான் ஆளுமை வருகின்ற முழுமையான ஞான யுகமாக மாறும். மாறுதலை செய்ய வந்த ஞானி மாதவசி அவதார நோக்கம் ஆறுமுகன் வெளிப்பாடாக இருக்க அகிலத்தார் அணுகி வந்து அணுகி வந்த அரங்கன் வழி அனைத்து மக்களும் சரணாகதி தானாக அடைந்து தொடர தவ தர்ம வழிகளை ஏற்று வர வருகவே மக்களிடை தெளிவு வள்ளலாக வரமாக கூடி தர்மம் வளரும் தரணி மாறும் தலைமைகளையும் மாற்றி இனிதே இனிதே ஞான ஆட்சி காலம் இயம்பிட அரங்கன் தொண்டர் படை கனி வேலவன் தலைமை கொண்ட கலியினில் படைத்திட நேரும் நேருமை பட பதவி மாந்தர்களும் நிலமதனில் அரங்கனை நாடி வர வருங்காலம் நல்லாட்சி காலமாக வையகம் கண்டுமே தேரும். துல்லிய ஆசி முற்றே சுபம்.